சென்னையில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் ஒத்திகை நாட்களான ஜனவரி இருபது, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் காமராஜர் சாலை பகுதியில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். எங்கெங்கு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படுகின்றன? வாகன ஓட்டிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். சென்னையில் அந்த குடியரசு தின விழா அன்று அலங்கார ஊர்திகள், தமிழக அரசின் ஒவ்வொரு துறைகளையும் சார்ந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு, அதே போன்ற மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகள், போலீசாரின் அணி அணிவகுப்பு என்பது அந்த கடற்கரை சாலை என சொல்லக்கூடிய காமராஜர் சாலையில் நடைபெறும். இது இந்த நிகழ்வின் வந்து ஒத்திகையும் முன்னதாகவே நடத்தப்படும். அதற்காக வருகின்ற இருபதாம் தேதி இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்தி நாலு ஆகிய மூன்று நாட்கள் ஒத்திகையும் இருபத்தி ஆறாம் நாள் அந்த நிகழ்வும் நடக்க இருக்கிறது. இதற்காக அந்த கடற்கரை சாலை என்று சொல்லக்கூடிய காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் ஒத்திகை நடைபெறக்கூடிய இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு ஆகிய நான்கு நாட்கள் வந்து இந்த மாற்றமானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடையூர் அடையாறிலிருந்து பிராட்வே செல்லக்கூடிய கனரக வணிக ரீதியிலான வாகனங்கள் வந்து கிரீன்வே சாலையில், அதாவது அடையார் பாலத்தை தாண்டியவுடன் கிரீன்வே சாலையில் நுழைந்து அங்கிருந்து டிடிகே சாலை மற்றும் ராதாகிருஷ்ணன் சாலை வழியாக மீண்டும் அந்த அஜந்தா தியேட்டர் வழியாக அண்ணா சாலை வந்தடையும். அதே போல பிராட்வேயிலிருந்து அடையார் மார்க்கமாக செல்லக்கூடிய வாகனங்கள் அண்ணா சாலை, அண்ணா சிலை, அதே போல அந்த ராயப்பேட்டை மற்றும் அந்த ராயப்பேட்டை மருத்துவமனை வழியாக சென்று மீண்டும் அந்த அடையாறு செல்லக்கூடிய சாலையில் இணைந்து கொள்ளலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கு அந்த காமராஜர் சாலையில் குறுக்கிடக்கூடிய டிஜிபி அலுவலகம், அதே போல அதற்கு அடுத்தபடியாக விவேகானந்தர் இல்லம் போன்ற இடங்களில் இருந்து அந்த உள்பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மீண்டும் அந்த பாதையிலேயே திருப்பிவிடப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒத்திகை நடக்கக்கூடிய மூன்று நாட்களும் வந்து முழுவதுமாக காலை, அதாவது அதிகாலை ஐந்து மணி முதல் அந்த நிகழ்ச்சி ஒத்திகை நடைபெறும் நேரம். அதே போல இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்ச்சி முடியும் வரை இந்த போக்குவரத்து மாற்றங்கள் மாற்றம் செய்யப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அங்க அண்ணா சமாதி அருகே இருக்கக்கூடிய அந்த அண்ணா ஸ்கொயர் அந்த பேருந்து நிறுத்தமும் நிலையமும் வந்து தற்காலிகமாக இந்த நான்கு நாட்கள் மட்டும் சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து இயக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஒத்திகை நடைபெறக்கூடிய நாட்களில் அந்த அங்கு நடைபயிற்சி மேற்கொள்ள இருப்பவர்கள் முன்கூட்டியே தடுத்து நிறுத்த அவர்கள் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்படும். அங்கிருந்து அவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள எந்த ஒரு இது அறிவுறுத்தலும் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த வாகன அணிவகுப்பு மற்றும் மாணவ மாணவியர்கள் மற்றும் போலீசாரின் அணுகு அணிவகுப்பு என்பது எப்பொழுதுமே ஒரு பிரசித்தி பெற்ற நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.